வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனைகளும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்ப திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். ஸ்ரீ அன்னையின் அன்றாட வாழ்க்கை சுத்தத்தை பற்றி நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். நம்மளுடைய பண கஷ்டம், தரித்திரம், இதற்கு காரணம் சுத்தம் இன்மைதான். நான் சுத்தமாக தான் இருக்கேன், எங்கள் வீடு தூய்மையாக தான் இருக்கின்றது என்று நிறைய பேர் சொல்வதை நாம் கேட்டிருக்கின்றோம். நான் சுத்தமாக தான் இருக்கேன், என்னால் முடிந்த அளவுக்கு நான் வீட்டை ஒற்றை அடிக்கிறேன், சுத்தமாக வைத்து கொள்கின்றேன் என்று சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வீட்டில் வால் ஹேங்கிங்காக அவங்க வந்து நிறைய படங்கள், இயற்கை காட்சியாக கூட இருக்கலாம், தெய்வ படங்களாக கூட இருக்கலாம். தொட்டு பார்த்தா நிறைய தூசி இருக்கும். அது அவர்கள் கண்ணுக்கு தெரியாது. வீட்டை ஒற்றை அடித்து, வீடை பெருக்கி, வீட்டை சு தொட மாப் போட்டு துடைத்து சுத்தமாக வைத்தால் அந்த சுத்தம் போதுமானதாக கிடையாது. நம்ம பண கஷ்டம் ஏற்படுதுன்னா ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு கடனால் ரொம்ப கஷ்டப்படுறேன் என்று சொல்பவர்களுக்கு இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. வீட்டை பெருக்கி மாப் போட்டு துடைக்கிறது மட்டும் சுத்தம் இல்லை, ஒற்றை அடிப்பது மட்டும் சுத்தம் இல்லை. அலமாறுகளில் அலமாரிகளில் துணிகள் வரிசையாக அடுக்கப்பட்டு இருக்க வேண்டும். பீரோ எடுத்திங்கன்னா அதில் துணிகள் கலைக்காமல் வரிசையாக அடுக்கப்பட்டு இருக்க வேண்டும். புத்தக அலமாரிகளிலும் புத்தகங்கள் வரிசைப்படுத்தி அடுக்கி இருக்க வேண்டும். அதில் எந்த ஒரு தூசி தும்பும் இருக்கக்கூடாது. இப்படி ஒவ்வொரு இடமும் ஶ்ரீஅன்னை சொல்கிறாங்க. சுத்தம் புறத்தூய்மை, அகத்தூய்மை என இரு பகுதிகளாகும். இரண்டும் இருந்தால் சிறப்பு வாழ்க்கையில் அது முழு யோகம். அகத்தூய்மை மிக உயர்ந்தது. அதை நான் இங்கு எடுத்து விளக்கவில்லை. புறத்தூய்மையை மட்டும் குறிப்பிடுகிறேன். அதற்குரிய சிறப்பை விளக்கவே இப்பகுதியில் முயல்கின்றேன். புறத்தூய்மை, வீட்டின் சூழலில் தூய்மை என்றும் ஒன்றுண்டு. ஸ்ரீ அன்னையின் திருவுருவப்படம் அந்த தூய்மையை வளர்க்கும். நம்ம வீட்டில் ஸ்ரீ அன்னையை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை வைத்தாவே நம்ம மனத்தில் வந்து ஒரு தூய்மை இல்லாத இடமோ, ஒரு நம்ம நல்லாவே வைக்கலை வீட்டை, தூய்மை இந்த இடத்துல ரொம்ப தூசியாக இருக்குது, இந்த சேரில் வந்து கைப்பிடிக்கிட்ட தூசியாக இருக்குது, டிவி வைக்கும் டேபிள் தூசியாக இருக்குது என்று நம் மனதை உறுத்தி கொண்டே அந்த மனம் வந்து படாத பாடுபடும். இந்த இதை நான் தூய்மைப்படுத்த வரை மனம் வந்து இது தூய்மையாக இல்லை, இது தூய்மையாக இல்லை என்று நம் மனசில் சொல்லிக்கிட்டே இருக்கும். அது எதனால்? ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வீட்டுக்கு வந்த பிறகு அந்த எண்ணங்கள் நமக்கு உதிர்க்கும். தூய்மை என்றும் ஒன்றுண்டு. ஸ்ரீ அன்னையின் திருவுருவப்படம் அந்த தூய்மையை வளர்க்கும். தெய்வ சிலை படங்கள் அதை வளர்க்கும். குட்டி சாத்தானை வணங்கினால் சிந்து சித்து விளையாடுபவர்களுடன் தொடர்பு கொண்டால் அந்த தூய்மை கெட்டு இருளில் சுழல் ஏற்படும், இருளின் சூழல் ஏற்படும். ஏன்? கெட்டவர்களுடன் நம் சேர்வதும் மந்திர தந்திரங்கள் அந்த செய்பவர்களிடம் நம் நட்பு உறவாடுவதும் நம் வாழ்க்கையில் இருள் சூழும். பார்க்கறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஒருத்தர் கெட்டு போகணும், அவங்களுக்கு செய்வினை செஞ்சு அவங்கள அழிக்கணும் என்ற மனம் எண்ணினாலே அவர்களுடைய வாழ்க்கை சூன்யமாக ஆகிவிடும், இருண்டு போயிடும். வெளிச்சம் படிப்படியாக வெளியேறி இருள் உள்ளே வீட்டுக்குள்ளே பரவிவிடும். அப்புறம் அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. அதனால தான் வீட்டு தூய்மை முக்கியம், மன தூய்மையும் முக்கியம். அகத்தூய்மை புறத்தூய்மை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நம்ம தியான கூடத்துக்கு போனாலும் சரி, ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஆசிரமத்துக்கு போனாலும் சரி, எப்போவுமே வந்து ஒற்றை அடித்து தூய்மையாக இருக்கும். அந்த ஜன்னலில் கூட நம்ம அழுக்கு பார்க்க முடியாது, தொடைத்து கொண்டே இருப்பார்கள். அதே மாதிரி மலரை வந்து கொஞ்சம் வாடினாவே அதை எடுத்துட்டு புதுசாக மலர் வந்து மலரும். அந்த மலரை பார்க்கும்போது நம் மனம் மலரும், சிரிப்பு வரும், அதுக்கு ஒரு ஒரு புத்துணர்வு நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி புத்தம் புது மலர்கள் நம்மை பார்க்கும் வண்ணம் அழகாக வைப்பாங்க. அந்த ஆசிரமம் ஹால் கூட பார்த்திங்கன்னா தூய்மைப்படுத்துவாங்க, படத்தை அடிக்கடி தூய்மைப்படுத்துவாங்க. அதனால் அந்த தியான கூடத்தில் தூய்மை நிறைந்திருப்பதனால் நாம் நினைத்து பிரார்த்தனை செய்யும் பிரார்த்தனைகளும் சீக்கிரமே நிறைவேறும். அது அந்த தூய்மையை தான் நாம் வீட்டிலும் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. சிலர் தலையில் தினமும் தண்ணீர் விட்டு கொள்வார்கள். தலைமுடி நீளமாக இருப்பதால் தமிழ்நாட்டு பெண்கள் தினமும் தலையை நனைப்பதில்லை. வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா தலைக்கு ஊற்றுற பழக்கம் அந் நிறைய பேருக்கு இருக்கும். நம்ம ஊர் பக்கமும் இப்போ அந்த மாதிரி தான் அழகுக்காக தலைக்கு ஊற்றிட்டு போகிறாங்க. இது அதை தான் இங்கே குறிப்பிடுறாங்க. அழுக்கு சேர்வது இயல்பு. நீராட விட்டால் தலையில் அழுக்கு சேரும். வீட்டை பெருக்குகிறோம், ஆனால் வீட்டில் உள்ள மேஜை நாற்காலிகளை தட்டுகிறோம். அவற்றில் உள்ள தூசி நாம் பய பயன்படுவதால் அகற்றப்படுகிறது. தினமும் மேஜை, நாற்காலி, படம், அலமாரி இவற்றை நாம் சுத்தம் செய்வதில்லை. வீட்டை பெருக்கிறோம், வீட்டை துடைக்கிறோம், தூய்மையை எடுத்து நம்ம வீடு மொட்டை அடித்தா போதும்ன்ட்டு நம்ம இருக்கோம். இதற்குன்னு ஒரு நாள் ஒதுக்குங்க. அலமாரியில் இருக்கிற துணியெல்லாம் அழ வரிசைப்படுத்துங்க. பீரோவில் இருக்கிற துணியெல்லாம் வரிசைப்படுத்துங்க. புத்தகத்தை வரிசைப்படுத்துங்க. சமையல் அறையில் பாத்திரங்களை வரிசைப்படுத்துங்க. அது மட்டும் இல்லை, மேஜை, நாற்காலி, நாம் பயன்படுத்தும் அத்தனை பொருள், படம் முதற்கொண்ட எல்லாத்தையும் ஒரு துணியை போட்டு வாரம் இரண்டு முறை, நேரம் இல்லைன்னா ஒரு முறையாவது துடை தேடுங்க. தூசி வீட்டுக்குள் வராமல் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்க. இதுதான் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல்நாட்டில் ஏன் எல்லாருமே வந்து வசதியாக இருக்கிறாங்க? நம்ம ஊர்க்காரங்க வந்து மேல்நாட்டில் போய் வேலை செய்கிறாங்க. ஏன்னா அங்கே பணத்திற்கு பஞ்சம் இல்லை. ஆள் வாரி வழங்குவார்கள் சம்பளத்தை. இங்கே இருபதாயிரத்துக்கு வேலை செஞ்சால் அந்த ஊருக்கு போனோம்னா ஒரு லட்சம் சம்பாதிக்கிறாங்க. ஏன்? அந்த ஊரில் தூய்மை அதிகமாக கடைபிடிக்கப்படுகின்றன. மக்கள் தூய்மையை விரும்புகிறாங்க. ரோட்டில் ஒரு குப்பை கூட இருக்காது. நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா ரோட்டுலேயே குப்பையை போட்டுட்டு போவோம், ரோட்லேயே எச்சி துப்பிட்டு போவோம். அதெல்லாம் அந்த ஊரில் செய்யவே கூடாது. குப்பை போடுவதும் தவறு, எச்சில் துப்புவதும் த தவறு. அதற்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அந்த மக்களும் தூய்மைக்கு முதலிடம் கொடுப்பதனால்தான் மகாலட்சுமியின் பேரருள் அந்த ஊரில் இருக்கு, மக்கள் அனைவருக்கும் கிடைக்கின்றது. நம்ம ஊர் மக்கள் வந்து அதையெல்லாம் கடைபிடிப்பதில்லை. அதனால்தான் நம் பணத்திற்கு மிகுந்த கஷ்டப்படுகின்றோம். துன்பம் நம்ம வந்து சூழ்ந்து இருக்க காரணமே அதுதான். ஸ்ரீ அன்னை அதை தான் குறிப்பிடுகின்றார்கள். தூய்மை இருக்கும் இடத்தில் மகாலட்சுமி குடியிருப்பாங்க என்று சொல்றாங்க. பண கஷ்டம் அந்த இடத்தில் வரவே வராது. நிறைய ஸ்ரீ அன்னையின் அன்பர்கள் கொஞ்சம் சோதிச்சு கூட பார்க்கலாம். உங்களுக்கு பண கஷ்டம் வரும்போது இப்போ நான் பதிவில் சொன்ன அத்தனை விஷயங்களையும் நீங்கள் செய்து பாருங்கள். உங்கள் பணத்தை போக்கும் அளவுக்கு பண வரவு வரும். பணம் கடன் அடைவதை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. நான் நிறைய விஷயங்களை நான் உணர்ந்திருக்கேன். நம்ம க கஷ் பணம் தேவை, பணம் கஷ்டம்னும் போது வீட்டை வந்து முழு மூச்சாக நம்ம தூய்மைப்படுத்தி வைக்கும் பொழுது பணம் வந்து நம்மை நோக்கி வருவதை நான் உணர்ந்திருக்கின்றேன். அதை இந்த பதிவில் நான் குறிப்பிட விரும்புகின்றேன். இதை தான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரும் குறிப்பிடுறாங்க. சமையல் அறை ஆசாரமானவர்கள் வீடுகளில் சுத்தம் இருக்கும், மற்ற வீடுகளில் சுத்தமாக இருக்காது. குப்பையை நம்ம போட்டால் கூட அந்த குப்பைக்கு ஒரு மூடி போட்டு மூடுவது சிறப்பு, ஓப்பனாக வைக்கக்கூடாது. இதெல்லாம் கூட தூய்மையோடு சேர்ந்தது தான்.
நம்ம வந்து தூய்மையாக நம் வீட்டை வைப்பது மட்டும் இல்லை, நம்ம வந்து அனைவருமே தூய்மையான உடை அணிவது. கந்தனா கந்தல் ஆனாலும் நம்ம தச்சு போடணும். ஸ்ரீ அன்னை கூட ஒரு கட்டத்தில் நான் குறிப்பிட்டிருக்கேன், துணிந்த கிழிந்த ஆடையை ஊசி போட்டு அவங்க தச்சு அவங்க அணிவி அணிந்து கொண்டார்கள். அது போல தான் அழுக்கானாலும் கசக்கி கட்டு என்று சொல்லப்படும் பழமொழியும் உண்டு. அதனால தான் அழுக்கான துணியை போதுமான வரைக்கும் நல்லா துவைத்து கட்டுங்க. கிழிந்த துணியை கையில் ஊசி கொண்டு தைத்து அந்த துணியை பயன்படுத்துங்க. தூய்மைக்கு இதைவிட சிறப்பாக வேறு எதுவும் சொல்ல முடியாதுன்ட்டு நான் நினைக்கிறேன். ஸ்ரீ அன்னை வந்து தூய்மையை பற்றி முழுமையாக சொல்லிட்டாங்க. அந்த முழுமையான ஸ்ரீ அன்னை சொன்ன வாக்கியத்தை தான் நான் வந்து இந்த வீடியோவில் பதிவிட்டிருக்கேன். நீங்களும் நம் வீட்டு தூய்மையை மேற்கொள்ள வேண்டும். தலையில் ஏன் அழுக்கு சேருது? நம்ம தலைக்கு ஊற்றுறோம். தலைக்கு ஊற்றும் போது தலையை சரியாக தோட்டமும் ஒரு கிளிப்பை போட்டுட்டு மேலோட்டமாக போகும்போது அழுக்கு சேருது. அந்த அழுக்கு சேர்ந்தால் என்ன ஆகும்? தலை கொட்ட ஆரம்பிக்கும், பொடுகு வர ஆரம்பிக்கும், பேன் ஈறு என்று எல்லாம் வர ஆரம்பிக்கும். தலைக்கு ஊற்றுவது பெரிய. தலையை நல்லா காய வச்சுட்டு ஆயில் தடவி அதை நல்லா பதமாக வாரி பராமரிப்பது தான் சிறப்பு. தலையை தோட்டமாக நம்ம கிளிப்பு போட்டுட்டு போவதனால் தினமும் அடிக்கடி தலை கூத்துறவர்கள் தலையில் அழுக்கு சேரும். அதை நம்ம தவிர்க்கணும். தலையில் அழுக்கும் பேனும் ஈரும் சேருவது தரித்திரத்தின் அறிகுறி. அது மட்டும் இல்லை, தலையணை மேல் அமரக்கூடாது என்று ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் நம் வீட்டு மேல் தூய்மையை மட்டும் நம் பாதுகாக்காமல் நம் வீட்டில் உள்ள ஒவ்வொரு பகுதியும் நம் தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். ஒரு பெண்மணி கேட்குறாங்க, நாங்கள் வந்து வேலைக்கு போகிறோம், அவசர அவசரமாக நாங்கள் காலையில் கிளம்பி அவசர அவசரமான இரவு வரோம், இரவு உணவுக்கு வந்து நாங்கள் தயார் செய்கிறோம். இந்த நிலையில் எங்களுக்கு சாட்டர்டே சண்டே கூட லீவு கிடையாது. ஒரு சமயம் சண்டே லீவு இருந்தால் ஓய்வு எடுக்கணும் போல் தோன்றுகின்றது. இந்த சூழ்நிலையில் நாங்கள் எப்படி இந்த அளவு வீட்டை பராமரிக்க முடியும் என்று கேட்டிருக்காங்க. வாரம் ஒரு முறை நிச்சயமாக நேரத்தை ஒதுக்குங்க. ஏதாவது ஒரு நேரத்தை குறைத்து தூய்மைக்கான நேரத்தை அதிகப்படுத்துங்க. தினமும் எழுந்திரிச்சு சாப்பிட்றோமா, சாமி கும்பிட்றோம், குளி குளிக்கிறோம், சாமி கும்பிட்றோம், வேலைக்கு போகிறோம். அப்புறம் தினமும் நம் செய்யும் ரெகுலராக செய்கிற அந்த பணியை வந்து நான் ஏதாவது குறைச்சி நேரம் தவறி செய்கின்றோமா? சரியான நேரத்தில் எழுந்துக்கிறோம், பல்ல விளக்குறோம், குளிக்கிறோம், சாப்பிட்றோம், பேக்கை தூக்கிட்டு போகிறோம்.
அது உங்களுடைய கடமை. அதுபோல தான் தூய்மையும், வீட்டை தூய்மையாக வைத்திருப்பதும் நம்மளுடைய கடமை. அதற்கென்று ஒரு நேரத்தை ஒதுக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை இருந்தால் கூட சரி, அதற்கென்று ஒரு நேரத்தை ஒதுக்குங்க. தினமும் ஒவ்வொரு ரூமாக செய்யுங்க. தொடர்ந்து எல்லாத்தையும் செய்யாமல் ஒவ்வொரு ரூமாக ஒவ்வொரு அறையாக நீங்கள் சுத்தம் படுத்த உங்களால் முடியும். இந்த பதிவு பண வரவை ஏற்படுத்துவது மட்டுமில்லை, நம் வறுமை நிலையை நீக்கி நம் கடன் அடையவும் இந்த பதிவு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் நான் தினமும் சமர்ப்பணம் செய்துட்டு வரேன். நீங்களும் நம்பிக்கை குறையாமல் பிரார்த்தனை செய்யுங்க. ஸ்ரீ அன்னையின் வழியில் நடங்க. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை அனைத்துமே கைகூடும். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.